உலக மகளிர் தின விழாவினை முன்னிட்டு கோவில்பட்டியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அறுநூறு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் எட்டயபுரம் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சர்வதேச மகளிர் தின விழாவினை முன்னிட்டு கருத்தரங்கம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட நிர்வாகி பாலசுப்பிரமணியன் நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்தார். மாவட்ட நிர்வாகிகள் சத்யா சுரேஷ், ஜான்சிகண்ணன், ஒன்றிய நிர்வாகி அய்யம்மாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட நிர்வாகி கௌதமி வரவேற்புரையாற்றினார். மாவட்ட நிர்வாகி சித்ரா செல்வராஜன் தலைமையில் உறுதிமொழி எடுக்கப்பட்டது. சிறப்பு விருந்தினராக தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் முனைவர் சம்பத்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து விழாவில் அறுநூறு பெண்களுக்கு சேலை, அரிசி பை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் மத்திய ஒன்றிய நிர்வாகி முத்துரவி, நகர தொழில்நுட்ப அணி நிர்வாகி ராகுல், வீரபாண்டி மகேஷ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மாவட்ட நிர்வாகிகள் எபனேசர், வினோத்கண்ணன், சுரேஷ் சத்யா, வழக்கறிஞர் சண்முகராஜா, கூடலிங்கம், முனீஸ்வரன், மாவட்ட பொறியாளர் அணி நிர்வாகி மதன்ராஜா, நகர நிர்வாகிகள் செந்தில்குமார், மகேஷ்குமார், அருண், கோவில்பட்டி கிழக்கு ஒன்றிய நிர்வாகி செந்தில்குமார், புதூர் ஒன்றிய நிர்வாகிகள் பொன் காசிராம், செண்பகவல்லி, மந்தித்தோப்பு ஊராட்சி நிர்வாகி கண்ணன், கயத்தாறு ஒன்றிய நிர்வாகி சிவா, கோவில்பட்டி மேற்கு ஒன்றிய நிர்வாகிகள் கிருஷ்ணசாமி, ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கோவில்பட்டி மத்திய ஒன்றிய நிர்வாகிகள் பிரசாத், வழக்கறிஞர் பார்த்திபன், ராஜதுரை, ஜெனிபர் தங்கதுரை ஆகியோர் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர். கோவில்பட்டி நகர நிர்வாகி ஆனந்தலட்சுமி நன்றி கூறினார். நகர நிர்வாகி சுதா லூர்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்.
எங்களுக்கு பெண்களை சந்திங்க சொல்லியிருக்கிறார். அவருடைய ஆணையை ஏற்று இன்றைக்கு உங்களை நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம். உங்க எல்லாத்துக்கும் தலைவர் விஜய்னா யாரும் தெரியும் இல்லையா? எல்லாத்துக்கும் தெரியுமா தெரியாதா? யாருக்காவது தெரியாம இருக்கா? உங்கள் பிள்ளை விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு தெரியுமா உங்களுக்கு? தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு தெரியும் இல்லையா? உங்களை நம்பித்தான் ஆரம்பிச்சிருக்கிறார். தமிழ்நாட்டுல எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக பெண்களால் அதிகமாக நேசிக்கப்படக்கூடிய, தங்கள் வீட்டுல ஒரு பிள்ளை என் பிள்ளை விஜய்னு சொல்லக்கூடிய அளவிற்கு பெண்களால் விரும்பக்கூடிய அண்ணனாக சகோதரனாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் தான் தலைவர் விஜய். எது ஒரு படத்துக்கு நீங்க நீங்க ஒரு நாள் சில பேர் வந்து தங்களுடைய வேலையை இழந்து வந்திருப்பீங்க. கூலி வேலைக்கு போனா எவ்வளவு கிடைக்கும்? முந்நூறு ரூபாய் கிடைக்கும், நானூறு ரூபாய் கிடைக்கும், ஐநூறு ரூபாய் கிடைக்கும், ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
தளபதி விஜய் ஒரு படத்துக்கு எவ்வளவு வாங்குறாரு தெரியுமா? ஒரு படம் நடிக்க மூணு மாசம், நாலு மாசம், ஆறு மாசம் வச்சுக்கோங்க. வருஷம் ஒரு கோடி சம்பளம். அடுக்கி வச்ச அந்த அறை பத்தாது. இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளமாக பெறக்கூடிய உங்கள் விஜய், உங்கள் சகோதரன், உங்கள் பிள்ளை அந்த வருமான வாய்ப்பை தூக்கி தூர எறிந்துவிட்டு அரசியல் களத்துக்குள் வந்துட்டார் என்று சொன்னால் உங்களை நம்பி வந்திருக்கிறார், உங்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கிறார். உங்களுடைய தீர்க்கப்படாத பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். உங்களுக்கு தேவைகளை இத்தனை ஆண்டு காலமாக விடுதலை பெற்று இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாகியும் இன்னும்.